இருக்கிற இந்த அம்மா வந்து இந்த தியானம் அட்டன் பண்ண பொழுதுதான் இந்த வசனத்தை பார்த்துட்டு போயிருக்கிறாங்க. ஃபாதர் அன்னைக்கு அந்த ரெட்ரீட்ல சொல்லியிருக்கிறாரு, உங்கள் நம்பிக்கை குறைவுதான் காரணம். உங்களுக்கு கடுகு அளவு நம்பிக்கை இருந்தால் நீங்கள் இம்மலையை இல்லைன்னா இந்த மரத்தை பார்த்து இங்கிருந்து பெயர்ந்து அங்கு போ அப்படின்னா போகும். பைபிள் இப்படி ஒரு வசனம் இருக்குது. இந்த அம்மா என்ன பண்ணாங்க தெரியுமா? போனாங்க, அந்த மரத்துக்கு முன்னால கை கூப்பி நின்னாங்களாம். நின்னுட்டு ஜெபிச்சாங்களாம். என்ன ஜெபிச்சாங்க? மரமே மரமே, நான் அந்த காலையில நான் எழுந்து வரும் பொழுது நீ இங்க இருக்கக்கூடாது, மரமே இங்கிருந்து பெயர்ந்து அப்பாலே போன்னு ஜெபிச்சிருக்கிறாங்க. ஜெபிச்சுட்டு போய் நிம்மதியா தூங்கியிருக்கிறாங்க. நிம்மதியா தூங்கினவங்க அடுத்த நாள் காலையில எழுந்து கதவை திறந்து பார்த்தாங்க. கதவை திறந்து பார்த்த பொழுது மரம் இருந்த இடத்துல, சொல்லுங்க, மரம் இருந்த இடத்துல யாருக்கும் நம்பிக்கை இல்லை. பார்த்தீங்களா? ஒருத்தராவது பதில் சொல்றீங்களா? எப்படியும் நீங்க சொல்ல போறீங்க. ஏன் ஃபாதர் கதையில ட்விஸ்ட், மரம் இருந்த இடத்துல அந்த மரம் அந்த மரம் அந்த மரம் அங்கேயே இருந்துச்சு, அங்கேயே தான் இருந்தது, அங்கேயே தான் இருந்தது. அந்த அம்மா உடனே என்ன தெரியுமா சொன்னாங்க? எனக்கு இது நேத்து நைட்டே தெரியும் அப்படின்ட்டாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. எனக்கு இது நேத்து நைட்டே தெரியும். இந்த அம்மா தான் நைட்ல ஜெபிச்சுட்டு போனாங்க. என்னன்னு ஜெபிச்சுட்டு போனாங்க?